என்ன ஆஃபீஸ்லாம் இது ரூம்லாம் இங்கே எங்கேயோ ஊர்லேருந்து வந்திருக்காரு போல, ரூம்லாம் போட்டு உட்கார வச்சு எல்லாம் ஸ்டோரிலாம் 2 மணி நேரம் சொல்லி, இதில் நீங்கள் ஒரு 5 lakhs மட்டும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அந்த மெயின் கேரக்டர் பண்ணுறது, நீங்கள் அதே 5 lakhs என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் அந்த கேரக்டர் பண்ணிட்டு போகிறேன் சார்ன்ட்டு வெளியே வந்துட்டேன்.
ஓ! <laughs>
ஓகே.
எவ்வளோ கூலா ஆன்சர் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அதே மாதிரி உதய் வந்து கெரியர்லயே ஹையஸ்ட் பெய்டு வாங்கின படம் எது?
மாஸ்டர்.
மாஸ்டர் தான்.
ஓகே.
நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட் வந்து கிடைச்சிச்சா saavi படத்துல?
ஓகே. ஆனால் நான் எதிர்பார்த்தது இல்லை. ஸோ டேரக்டர் வந்து இவ்வளோ தான் பண்ணுறோம், நாங்கள் சின்னதாக டேரக்டர் தான் ப்ரொடியூசரே. ஸோ நான் இதே பண்ணுறேன் அப்படின்ற போது ஓகே பிரதர் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு தான்.
ஓகே.
நான் பேமெண்ட்காக என்றைக்கும் டிமாண்ட் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஏன்னா வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? இப்போ இருக்கிற டைம்லலாம் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம். ஏன்னா அதுவும் எனக்கு பிடிச்சி போச்சுன்னா அவங்க கூப்பிட்டா கூட நான் கம்மியான இதுக்கு போயிடுவேன். அதே எனக்கு பிடிக்கலன்னா அவங்க கூப்பிட்டாலும் நான் வந்து பேமெண்ட் அதிகமாக தான் கேட்பேன்.
ஓ!
எனக்கு ரீசெண்டாக கூட ஒன்று நடந்தது. ஒரு
ம்.
ம்.
பெரிய படம், நல்ல படம், எப்படியும் 8ல் நான் 8ல் ஒருத்தன். சரி ஓகே கொஞ்சம் பேமெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக நானும் அதில் வந்து தெரிஞ்சுருப்பேன். 2000 தான் கொடுப்பேன்றாங்க.
ஆ.
ஆ.
ஐயா நான் யாருன்னு தெரியுமா, நான் நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேன், என்னதான் பண்ணாலும் டேரக்டர் இவ்வளோ தான்ப்பா சொல்கிறாரு அப்படின்னா,
ஆ.
அய்யய்யோ!
ஓ சாரி சார் அப்படின்னு. இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இதெல்லாம் கேட்கும்போது அக்செப்ட் பண்ணி போக முடியாது, என்னதான் நமக்கு பிடிச்சிருந்து பண்ணாலும். ஏன்னா நாளை பின்ன இப்போ வெளியே வந்து அதே மேனேஜர் வேற ஒரு படம் பண்ணுவாங்க, என்னப்பா அந்த படத்துக்கு வாங்கினா இந்த படத்துக்கு வாங்க மாட்டியா
ஆமா.
ஆ.
ஆமா. அது ஒரு சின்ன சர்க்கிள் தானே.
அப்படின்னுவாங்க. ஸோ அதனால வந்து அவாய்ட் பண்ணாதான். ஆனால் அந்த மாதிரிலாம் ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு இன்ன வரைக்கும் அதை யோசிக்கவே மாட்டேன்.
<laughs>